இந்த சக்தி வாகினி வழக்கில் கொடுக்கக்கூடிய இருபது கைட்லைன்ஸ் இருக்குது. கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பில் இருபது கைட்லைன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் சீஃப் செக்ரட்டரி டிஜிபின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அட்லீஸ்ட் இந்த இருபது கைட்லைன்ஸை உடனடியாக நீங்கள் அறிவிப்பு வெளியிட்டு, குறிப்பாக collector, S P, C O P, commissioner of police அவங்களுக்கு அனுப்பி வச்சு நீங்கள் எல்லாரும் அந்தந்த மாவட்டங்களை இது நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லணும். அந்த இருபது கைட்லைன்ஸ் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு த்ரெட் இருந்துச்சா உடனே இம்மிடியட்டாக அங்கே போய் ரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுங்க. ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து பாதுகாப்பு மையங்களை உருவாக்குங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய அன்லாஃபுல் அசம்பிளி சட்டவிரோத கூடுகை போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய அதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதில் ஈடுபடுறாங்க பாருங்க அலுவ அதிகாரிகள், அவங்களுக்கான பயிற்சி கொடுங்க. வேண்டுமென்றே கடமையை புரைக்கின்ற அதிகாரிகளுக்கு ஆறு மாதம் வரை தண்டனை கொடுங்க, அவங்களுடைய பணியிடை நீக்கம் செய்யுங்கன்றதெல்லாம் உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு எதிராக கொடுத்த இதில் வந்து முக்கியமான தீர்ப்புகளாக இருக்குது. இருபது கைட்லைன்ஸ் அதை நடைமுறைப்படுத்துகின்றது உச்ச நீதிமன்றம் இருக்கு. நான் கேட்குறேன், நீதிமன்ற அவமதிப்புன்னு பேசிட்டு இருக்கோம்ல, தமிழ்நாடு அரசே இதை பண்ணலையா? அப்ப நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? உச்ச நீதிமன்றம் போட்ட இருபது கைட்லைன்ஸை தமிழ்நாடு ஃபாலோ பண்ணலன்ற நானு. உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக தமிழக அரசு நடக்குதுன்னு சொல்லி ஸ்டேட் மேல அவமதிப்பு வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் நீ சோமோட்டோ எடுத்து எடுங்கன்ற நானு. நீங்க கொடுத்த கைட்லைன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வைக்கிற இதை இதோ நீங்க கொடுக்குற ஒரு ஆர்டர் போடுறீங்க, இந்த ஆர்டர் எந்த ஸ்டேட்டும் செயல்படுத்தலை அப்படின்னா அப்போ இந்த ஆர்டர் சரியாக செயல்படுதா என்பதை கண்காணிப்பதற்கு என்ன செக் மெக்கானிசம் நமக்கு இருக்குது? அட்லீஸ்ட் அதுவாது நீங்கள் பண்ணுங்கன்றதான் நம்முடைய டிமாண்டாக நாங்கள் வைக்கிறோம்.